நடிகை Aarthi கணேஷ் அவர்கள் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க vadivelu சாரை பற்றி. அதாவது 24ஆம் புலிகேசி அந்த ஒரு படம் வந்து எடுக்க போகிறதா நிறைய விஷயம் வந்துச்சு, ஷூட்டிங்லாமும் ஆரம்பித்தாங்க இல்லையா? ஆக்சுவலாக அந்த படத்தில் வந்துட்டு டேரக்டர் சிம்புதேவன் வந்து Aarthi கிட்ட வந்து நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணுங்கன்ற மாதிரி அட்வான்ஸ்லாம் வந்து கொடுத்து டேட்ஸும் வந்து கொடுத்துருக்காரு. அந்த படத்தில் வந்து கோவை சரளா மேடமும் வந்து நடிக்கிறதுக்கு வந்து கமிட் ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து சிம்புதேவன் வந்து சொல்லியிருக்காரு, படம் வந்து தள்ளி போகுது, உங்கள் டேட்ஸ் எல்லாம் வந்து வேறு யாருக்காவது கொடுத்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தா அவர் சொன்ன டேட்ஸ்லேயே தான் ஷூட்டிங்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்ற மாதிரி சிம்புதேவன் கிட்ட வந்து Aarthi அவர்கள் விசாரிச்சிருக்காங்க. அப்போ தான் வந்து சிம்புதேவன் வந்து சொல்லியிருக்காரு, இல்லைம்மா Aarthi Kovai சரளாலாம் வந்து மக்கள் மறந்துட்டாங்க, அந்த மூஞ்சிங்கள்லாம் வந்து வேணாம்னு vadivelu வந்து சொல்லிட்டாரு, அதனால தான் வந்து உங்கள் ரெண்டு பேரையும் நான் வந்து எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாராம். ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. பட் ஆனால் கடைசியில் அந்த படமே வந்து ட்ராப் ஆயிடுச்சு இல்லையா? 24ஆம் புலிகேசி படமே வந்து நின்று போச்சு, ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் Aarthi அவர்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.